Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் குரு அதிசார பயிற்சி இருக்குது. இந்த அதிசார பயிற்சி உங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு என்னன்னா நிறைய வந்து நிறைய பேர் சொன்னது சாபங்கள் இதெல்லாம் இருக்கும். எல்லாரும் நம்ம விட்டு வெளியே ஒதுங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தாட் அதிகமாக இருக்கும். கும்பராசிக்காரர்கள் யா எல்லாம் பிச்சு புடுங்காதீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உறவுகளை விட்டு வெளியே நிற்பது போல் ஒரு தோற்றம் இருக்கும். யாரு வேண்டாம், அந்நியர்களுடைய உறவு கூட பெட்டர், ஆனா உறவினர்கள் வந்து என்கிட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டே இருப்பீங்க. நிறைய பிரச்சனைகள் உறவுகள் ஒன்று சேரும் போது உருவாக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் பெண்களால் அவமானங்கள் அசிங்கங்கள் நிறைய உருவாகும். பண விரயம் அதிகமாக ஏற்படுகிறது. பணத்தினால் நிறைய பிரச்சனைகளும் உருவாகுது. நிறைய உடல் ஆரோக்கிய கேடுகள், நீரிழிவு நோய், இல்லாட்ட சிறுநீரக கோளாறுகள் போன்றவை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீர் தானம், நீர் மோர் இதெல்லாம் கொடுப்பது சிறப்பாக இருக்கும். பானக நீரை இறைவனுக்கு வைத்து படை படைத்து வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருக்கும். ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா உறவினால் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா நண்பர்கள் உங்களுக்கு பெரு ஆதரவாக இருப்பார்கள். அதனால் நண்பர்கள் உதவியுடன் நிறைய மாற்றங்கள், நிறைய உம் வெற்றிகளை பெறலாம். நண்பர்கள் உங்களுக்கு தொழிலில் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக பெறுவார்கள். நண்பர்களில் சிலர் வந்து முழுமையான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களாகவும் இருப்பாங்க. நண்பர்களில் ஒரு சிலர் வந்து உங்களுக்கு பெண்ணாக இருந்தா நண்பர்களால் அவமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பெண் நண்பர்களிடம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கர்ப்பப்பை கோளாறுகள் விஷயத்தில் கவனிக்க வேண்டும் அப்படிங்கிறது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் கவனமாக பண்ணுங்க. கடன் சார்ந்த கடன் வாங்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். கடனால் நிறைய அவமானங்கள் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். குலதெய்வ முழு அருமை அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே பிள்ளைகளால் நட்பேரும் நன்மைகளும் உருவாகும். குழந்தை செல்வம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கறத எடுத்துக்கலாம். அப்புறம் திருமண வாய்ப்புகள், திருமண வாய்ப்புகள் வந்து ஆஹ் உருவாகிறதுக்கு சிறு தடைகள் இருக்குது. அதனால இந்த ஒன்றரை மாத காலத்துக்கு அப்புறம் திருமண வாய்ப்புகளை நாடுங்கள் அப்படிங்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ஆலய வழிபாடுகள், நிறைய ஆலய வழிபாடு தரிசனம் மேற்கொள்வீர்கள். தந்தை சொல்ல மிக சிறப்பாக எடுத்துக்கொள்வீங்க. தந்தையின் ஆரோக்கியம் ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும். வாழ்க்கையில் வந்து சேமிங்ஸ், சேர்த்து வச்ச பணத்தை வைத்து சிந்தனைகள் நிறைய இருக்கும். சேர்த்து வச்ச பணம் வந்து உறவுகள், அதாவது குடும்பத்துக்காக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் உங்களுக்கு அதை சார்ந்த பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும் அப்படிங்கிறது. ரகசிய வழிபாடு முறைகள் உங்களை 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 அறியாமலே வந்து சேரும். ஆனால் ரகசிய வழிபாடுகள் பண்ணுங்க. ஆனால் ரகசிய உறவுகளை கவனித்துக் கொள்ளுங்கள். ரகசிய உறவுகளால் நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இறை வழிபாடு, காளிதேவி வழிபாடு எடுப்பது சிறப்பாக இருக்கும். அதே போல் நம்மளுடைய பசு பசு கன்றுக்கு வந்து உணவு கொடுத்தல், பசுவும் கன்றும் சேர்ந்து இருக்கும் பசுமாட்டுக்கு உணவு கொடுத்தல் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. நிறைய வெண்ணெய் வைத்து அஹ் கிருஷ்ணருக்கு ஹனுமாருக்கு கொடுப்பது சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அது வந்து மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பெண்களை கூட்டிட்டு வந்து வீட்டுக்கு சுமங்கலி பூஜை, மங்கள பொருட்கள் கொடுத்தல் இதெல்லாம் பண்ணி பெண்கள் பாதங்களை வந்து இது பண்ற பாதங்கள் வந்து கழுவி அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுவது சிறப்பாக இருக்கும். பாத பூஜை பண்ணி நமஸ்காரம் வாங்குவது சிறப்பாக இருக்கும். இது வந்து நோய்கள் தீரா நோய்கள் இருந்து தீர்வதற்கு பெண் பூஜை, பெண்களை வைத்து பெண் பாத பூஜை பண்ணுவது சிறந்த ஒரு நற்பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கலாம். ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு செயலும் சிந்தித்து நிதானமாக செயல்படும் போது அது நிறைய பிளாக்கேஜ் உருவாகுது. அதனால ரொம்ப சிந்தனை செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அதாவது நிறைய மறை சக்தியை தேடும் முயற்சியை தவிர்த்து இறை சக்தியுடன் சேர்ந்து வாழ வழிவகுத்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றிகள் பல சேரும். இறை அதாவது இஷ்ட தெய்வமான ஆஹ் வழிபாடுகளை கொஞ்சம் குறைக்கிற மாதிரி இருக்குது. அந்த இஷ்ட தெய்வ வழிபாடையும் அழகா எடுத்துட்டு வாங்க. அதே போல் தந்தையுடைய தந்தையை அவமதித்தல், தந்தை சொல் கேட்காமல் இருத்தல் இதெல்லாம் ஏற்கும். ஆஹ் மனைவியால் நன்மை உண்டாகும், ஆனா மனைவியை மதிக்க மாட்டீங்க. கணவனால் நன்மை உண்டாகும், கணவனை மதிக்க மாட்டீங்க. இந்த தன்மையெல்லாம் உருவாகும். இதையெல்லாம் நீங்க சரி செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் சில சில மாற்றங்கள் உருவாகி வாழ்க்கையில் வெற்றிகள் பல பெறுவீங்க. நல்ல வெற்றிகள் நிறைய உங்களை சூழ்ந்து இருக்கிறதுக்கு உங்களுடைய நிதானமான சிந்தனைகளை அழகாக ஆலோசிச்சு பண்ணுங்க. உங்களுடைய துணைவியார்கள் துணைவி துணைவியார்கள் துணைகளை வைத்து எல்லாமே கரெக்டா ஹேண்டில் பண்ணீங்கன்னா வாழ்க்கை வெற்றிகள் பல பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.